ஒரு நோய்க்கு எளிமையான மருந்து என்று சொன்னாலே மனது மகிழ்ச்சி அடையும். அதுவே ஒரே மருந்து பல நோய்களுக்கு தீர்வாக இருந்தால்? karunseeragam இயற்கை கொடுத்த மூலிகை மருந்துகளில் karunseeragam மிகவும் முக்கியமானது. உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. இது நூற்றுக்கும் மேலான மருந்துகளை உள்ளடக்கியுள்ளது. இன்னும் கூட கருஞ்சீரகத்தை பற்றி ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இன்னும் பல பல வியாதிகளை கருஞ்சீரகத்தின் உதவியோடு மருந்து கண்டுபிடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பொதுவாகவே karunseeragam உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இது எல்லோரின் வீட்டிலும் சமையலறையிலும் காணப்படும் பொருள்தான். இருந்தாலும் இதன் மகத்துவம் என்னவென்று அறிந்து கொள்வோம். கருஞ்சீரகத்தில் உள்ள நார்ச்சத்து கொழுப்பை குறைக்கும். இதில் உள்ள நிஜோலோன் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் உள்ள ஊளைச்சத்துக்களை குறைப்பதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. இது கொழுப்பு தேங்கியுள்ள செல்களை உடைத்து கொழுப்பை எரிக்கின்றது. அது மட்டுமின்றி இது கேன்சர் செல்கள் உருவாவதை தடுப்பதாகவும் சமீபத்திய ஆய்வுகள் கூறுகின்றன. தயாரிக்கும் முறை:
ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை ஒரு லிட்டர் நீரில் முந்தைய நாள் இரவே கொதிக்க வைத்து அதை இரவு முழுவதும் ஊற விடுங்கள். அடுத்த நாள் காலையில் இந்த நீரை டீ காஃபி சூட்டின் அளவிற்கு சூடு செய்து அதனுடன் மூன்று டீஸ்பூன் தேன், ஐந்து டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, சிறிது கொத்தமல்லி இலைகள், சிறிது புதினா இலைகள் சேர்த்து கலக்கி வைத்து கொள்ளவும்.
இதை எப்போதெல்லாம் பருக வேண்டும்?
ஒரு லிட்டர் கருஞ்சீரக நீரை நான்கு பகுதியாக பிரித்து காலை எழுந்தவுடனே வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர், மதிய உணவுக்கு முன் மற்றும் இரவு உணவுக்கு முன் ஒரு டம்ளர், கடைசியாக தூங்குவதற்கு முன் ஒரு டம்ளர் என பருக வேண்டும். இந்த அற்புத கருஞ்சீரக நீரை தொடர்ந்து ஐந்து நாளைக்கு பருகி வந்தால் உடல் எடை குறைந்திருப்பதை நன்கு காணலாம். முக்கியமாக ஒவ்வொரு முறையும் பருகும் போதும் சூடு செய்து பருக வேண்டும். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.